CSK அணியில் அதிரடி மாற்றங்கள். முக்கிய வீரர்களை CSK ஸ்குவாட்ல இருந்து தூக்க போகிறதா நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது பர்டிகுலர்லி CSK target பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் நம்பி CSK 2025 மெகா ஆக்ஷனில் எடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே டோட்டலி டீம்ல இருந்து காலி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் CSK உடைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 2.0 அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. 2.0வில் பார்த்தீங்கன்னா வெறும் இளம் வீரர்களை வச்சு தான் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. அந்த இளம் வீரர்களை வச்சு தான் CSK அணி இனிமே வரக்கூடிய சீசன்களை ஆட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் CSK உடைய டார்கெட் வந்து மூத்த வீரர்கள் கிடையாது, இளம் வீரர்கள் அப்படின்றது கிளியராக இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் CSK மட்டுமே இங்கே IPL நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மினி ஆக்ஷன் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த மினி ஆக்ஷனில் ஒரு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே CSK அணி தூக்கி CSK உடைய பிளேயிங் லெவனை வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இனிமேல் வந்து இவங்ககிட்ட இருந்து நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஸோ இவங்களை வச்சு நம்ம இருக்கிறது வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் இவங்களை விட்டுட்டு மற்ற பிளேயர்ஸ்க்கு நம்ம டார்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே விட்டால் நம்மக்கிட்ட கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் வந்து இருக்கும். அதை வச்சு முக்கியமான இளம் வீரர்களை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK management decide பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே இனிமே வந்து 2026 ஸ்கோரில் இருக்க போகிறது இல்லை. இந்த சீசனோட அவங்கள வந்து வெளியே அனுப்புறதுக்கு டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ யார் யாரை CSK நீக்க போகிறாங்க, எந்தெந்த பிளேயர் வந்து வெளியே போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் முக்கியமாக வந்து CSK அணி டார்கெட் பண்ணியிருக்கிற முக்கியமான பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ராகுல் திரிபாதி தாங்க. ஸோ அவருக்கு CSK அவர் நினச்சதை விடவே சான்சஸ் அதிகமாக கொடுத்துட்டாங்க. பட் அவர் வந்து அதை யூஸ் பண்ணிக்கல, ஒரு இன்டென்ட் கூட காட்டாமல் டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காரு. T20 போட்டியில் வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடுற முதல் பிளேயராக நம்ம இன்றைக்கி தான் பார்க்குறோம். CSK அணிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேதார் ஜாதவ் வந்து ஆடிட்டு இருந்தார். அவரை விட மோசமாக இவர் ஆடிட்டு இருக்காரு. இவர் வந்து என்னடான்னா ஒரு இன்டென்ட் இல்லை, கையும் வரல, பேட்டும் வரல, அந்த பாலை பார்க்கல, எதுவுமே பண்ணலைங்க. அப்படியாப்பட்ட ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. ஸோ அன்னைக்கு கேதார் ஜாதவ் மட்டும்தான் ஆடிட்டு இருந்தார். இன்னைக்கு CSK team ஃபுல்லுமே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் டெஸ்ட் மேட்ச் மட்டும் தான் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் இப்படி ஒரு நிலைமையில் CSK அணி இருக்காங்க. மேபி வந்து இன்டென்ட் காட்டக்கூடிய இளம் வீரர்களை CSK அணி அப்பயே இறக்கியிருந்தாங்கன்னா CSK உடைய லெவலே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சீசன் நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்த சீசனில் வந்து நம்ம முக்கியமான இளம் வீரர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து CSK அணியை வந்து பில்ட் பண்ணால் ஒரு பெஸ்ட்டான ஒரு லெவனை கொண்டு வரலாம். ஸோ இப்படி தான் ராகுல் திரிபாதி அவர்களை வந்து CSK அணி வந்து முற்றிலுமாக அவரை அணியிலிருந்து வெளியே நீக்குவதற்கான டிசைடை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போயே வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் சீசனில் வந்து யாருக்கு நம்ம ஆக்ஷனுக்கு போகலாம் அப்படின்றத முதற்கொண்டு CSK அணி வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ராகுல் திரிபாதி வந்து இதில் ஒன்லி ஒன் பெஸ்டன் முதல் ஆப்ஷனாக வந்து இருக்கார் இவரை வெளியே தூக்குறதுல. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா deepakhooda. deepakhooda பார்த்தீங்கன்னா CSK அணி நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. தல தோனி அவர்கள் அவர் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா ஆக்ஷனில் வந்து அவர் எடுத்திருப்பார். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு ஒரு முக்கியமான ரோலை கொடுப்பார், கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸை சிஎஸ்கே கொடுப்பார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பிளேயர் வந்து CSK அணிக்கு வந்தால் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் காட்டுறதுக்கான எல்லா ப்ரியாரிட்டியுமே CSK அணி கொடுப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லா வாய்ப்புகளும் கொடுத்துமே எல்லா ப்ரியாரிட்டி கொடுத்துமே அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத போது ஸோ அவர்களை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இனிமேல் CSK அணியில் உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்றது கிளியராக அவங்களே வந்து ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாங்க. தோனிக்கிட்ட வந்தவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டு தான் வெளியவே போயிருக்காங்களே தவிர மற்றபடி அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே CSK அணி விட்டதில்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் விட்டதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஆடிட்டு தான் வெளியவே போயிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ வந்த பிளேயர்ஸ் வந்து சரியாக ஆடாமல் வெளியே போகிறது இதுவே முதல் முறை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கேதார் ஜாதவ் வந்து விளையாடி போயிருக்காரு, பென் ஸ்டோக்ஸும் விளையாடி போயிட்டுருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் போயிருக்காங்க. பட் இருந்தாலுமே ஹோல் டீமே வந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு முக்கியமான நிறைய வீரர்கள் வெளியே போகும்போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்படி தான் வந்து நம்ம தீபக் ஹூடாவையும் CSK அணி அவ்வளோ நம்பிக்கை வச்சு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 50-60 ரன் கூட அடிக்காமல் இந்த சீசன்லேருந்து வெளியே போக போகிறாரு. ஸோ அடுத்த சீசனில் வந்து அவர் இருப்பாரா இல்லையா அப்படின்றது கூட தெரியல. ஏன்னா ஆக்ஷனில் எந்த டீம் அவர் எடுக்க போகிறது அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜெமி ஓவர்டன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா CSK அணிக்கு ஒரு நல்ல ரோலை பண்ணுவார், கண்டிப்பாக முக்கியமான பிளேயராக இருக்க போகிறார் அப்படின்றது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ ஒரு அதிரடி ஹிட்டர் வேறு, ஸோ நல்லா பவுலிங் போடுவார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஸோ நம்ம CSK அணியிலும் ஹிட்டர் இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்த டைமில் இவர் எதுக்குமே ஆகாத ஆள் அப்படின்றது கிளியராக ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. பாலை எடுத்து பவர் பிளேயர் போட சொன்னால் ரன்னு வாரி வழங்கிட்டு இருக்காரு, பெரிய ஹையஸ்ட் எக்கானமி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட எந்த ஒரு இன்டென்ட்டும் இல்லை, எந்த ஒரு பவுலிங் ஆக்ஷனும் இல்லை அப்படின்றதுனால ஸோ இவரை CSK அணி ஏன் பிக் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. மேபி இவருக்கு பதிலாக ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து பிக் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ CSK அணி தவறு செய்தது இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வெளியே விட்டுட்டு அவங்களுடைய காசால் எடுத்து வேறு பிளேயரை வாங்குறது தான் ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். ஸோ CSK அணி எடுத்த சில முக்கியமான பிளேயர் எல்லாருமே வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு இன்னிங்ஸை கொடுக்காம இருந்திருக்காங்க. ஸோ அதனால் CSK அணி இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த சீசனில் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா முக்கியமான பிளேயர் எல்லாம் தூக்கி தான் ஆகணும். ஸோ இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சௌத்ரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க போட்டுட்டு இருந்தார். ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா CSKவிற்கு ஒரு முக்கியமான ரோலில் வந்து செம்மையாக போட்டுட்டு இருந்தார். பட் அவருக்கு இந்த சீசன் கண்டிப்பாக செம்மையாக அமையலன்னு கூட சொல்லலாம். 2 மேட்ச் என்னமோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 2 மேட்சுமே செம்ம அடி வாங்கிட்டார். ஸோ அதனால் தலை தோனி அவர்கள் நீ வெளியே உக்காருப்பா, ஸோ நீ வந்து சரிப்பட்டு வரமாட்ட, நீ வந்து இன்னும் அதே ஃபார்மேட்டில் இருந்தானே எப்படி, கொஞ்சம் நீயும் அப்டேட் ஆகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி அவர்கள் சொல்லிதை யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. தலை தோனி அவர்களே வந்து ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவரை வந்து வெளியே தூக்கிட்டு போடுற ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது தோனியே போடுறாரு அப்படின் போது ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லேசியாக வந்து கிரிக்கெட் விளாட்றீங்க அப்படின்றது கிளியராக வந்து தலை தோனி அவர்கள் புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அவரை வந்து வெளியே உட்கார வச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் CSKவிற்கு ஒரு முக்கியமான ரோலில் இருப்பார், அந்த மிடில் ஆர்டரில் செம்மையாக ஆடி கொடுப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் CSK அணிக்கு வர்றதுக்கு எல்லாருமே தவம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து CSK அணிக்கு பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அப்படி இருந்தும் CSKல வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு கொடுத்ததை வந்து அவர் சரியாக பயன்படுத்திக்காதது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இவர் பிளேயிங் லெவலில் இருக்கிறத தாண்டி CSK அணியில் இவர் இருப்பாரே இல்லையா அப்படின்றதே டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக CSK ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறாங்க. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே CSK playing லெவலில் இருந்தும் சரி, CSK ஸ்குவாடில் இருந்தும் வெளியே தூக்க போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலிருந்து யங்ஸ்டர்ஸை வந்து பிக் பண்ணி CSK அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல. ஸோ பட் விஜய் சங்கருமே நல்லா தான் வந்து ப்ளே பண்ணார், நல்லா தான் ஆடி இருக்கார். பட் இருந்துமே அது வந்து இந்த T20 ஃபார்மேட்டுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் அவருடைய அக்ரெசிவ் இன்னும் தேவைப்படுறதுன்றதுனால மேபி வந்து CSK கண்டிப்பாக இவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து லெவன்ஸில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா கூட ஸ்குவாடில் வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நான் இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமான வீரர்கள் எல்லாருமே நீக்க போகிறாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து தல தோனி அவர்கள் நினைச்சார்னா இவங்க எல்லாருமே வச்சிருக்கலாம். இவங்களை வச்சுட்டு ஒரு சில பேர் வேணும்னா தூக்கிட்டு ஸ்குவாடில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாருன்றது நம்ம பார்ப்போம். இதில் வந்து எந்த பிளேயரை வச்சுக்கிட்டு எந்த பிளேயரை தூக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா IPL வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ அது எப்போ தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் IPL போட்டிகள் அனைத்தும் தொடங்குவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க BCCI. So அதுக்கான ஷெடியூல் ஒர்க் எல்லாருமே போயிட்டுருக்கு. அந்த ஷெடியூல் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் புதிய ஷெடியூலை வெளியிட்டு ஸோ எந்தெந்த போட்டி எப்பப்போ நடக்க போகுது அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்றதையும் வந்து கிளியராக வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர் வந்து முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தான் இன்னும் வந்து போர் தொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கிளியராக வந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த வீக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி ஒரு 3 பிளேஸில் மட்டும்தான் வந்து இந்த 16 மேட்சுமே முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ என்ன வேணால் நடக்கலாம், எந்த மாதிரியான டிசிஷன் வேணால் BCCI எடுக்கலாம். ஸோ இன்னும் 4-5 நாள் இருக்குது IPL தொடங்குவதற்கு. ஸோ இந்த IPL தொடங்குவதற்கு முன்பு இன்னும் பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. எல்லா வீரர்களும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. திருப்பின்னு வந்து அவங்க எல்லாருமே கம்பேக் பண்ணணும். கம்பேக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஸ்குவாட் எல்லாமே ஒரு செட் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.